பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஹஸ்தினாபுர நகரில் ஒரு மாபெரும் வீரர் வாழ்ந்தார். அவருடைய பெயர் பீஷ்மர். அவர் செய்த பயங்கர பிரதிக்ஞை ஒரு நாட்டையே ஆட்டிப் படைத்தது. ஆனால் அந்த பிரதிக்ஞைக்குப் பின்னால் ஒரு மென்மையான இதயமும் இருந்தது. அதைத் தொட்ட ஒரே பெண் அம்பை. ஒருநாள் காசி நாட்டில் மூன்று அழகிய இளவரசிகளுக்கு ஸ்வயம்வரம் நடந்தது. அவர்கள் அம்பை, அம்பிகை, அம்பாலிகை. பீஷ்மர் தன் தம்பி விசித்திர வீரியனுக்கு மணமகள் தேடிச் சென்றார். ஒரே போரில் எல்லா மன்னர்களையும் வென்று மூன்று பெண்களையும் தன் தேரில் ஏற்றிக் கொண்டு வந்தார். அம்பிகையும் அம்பாலிகையும் அழுதார்கள். ஆனால் அம்பை அழவில்லை. அவள் கண்களில் கோபமும் காதலும் கலந்து நின்றன. பீஷ்மரே, நான் ஏற்கனவே சாள்வ மன்னனை காதலிக்கிறேன். என்னை விடுங்கள் என்று உரக்கச் சொன்னாள். பீஷ்மர் ஒரு கணம் நின்றார். அவள் குரல் அவருடைய இதயத்தைத் தொட்டது. ஆனால் அவர் பிரம்மச்சாரி, பிரதிக்ஞை செய்தவர். கடமைக்கு முன் காதல் ஒன்றும் இல்லை என்று முடிவு செய்தார். ஹஸ்தினாபுரம் வந்ததும் அம்பை தன் காதலைச் சொன்னாள். விசித்திர வீரியன் அவளை மணக்க மறுத்தான். பீஷ்மர் அவளை சாள்வனிடம் அனுப்ப முயன்றார். ஆனால் சாள்வன் அவமானத்தால் அவளை திருப்பி அனுப்பினான். அம்பை பீஷ்மரை நேரில் வந்து பார்த்தாள். கண்களில் நெருப்பு மின்னியது. உம்முடைய பிரதிக்ஞை என் வாழ்க்கையை அழித்தது. நான் இறக்கும் வரை உம்மை விட மாட்டேன் என்று சொல்லிவிட்டுச் சென்றாள். பின்னர் காடுகளில் தவம் செய்தாள். சிவபெருமானிடம் வரம் பெற்றாள். அடுத்த பிறவியில் ஆணாகப் பிறந்து பீஷ்மரை கொல்வேன் என்று உறுதி கொண்டாள். குருச்சேத்திர போரின் 10ஆம் நாள் சிகண்டி என்ற பெயரில் அவள் பீஷ்மர் முன் நின்றாள். பீஷ்மர் அவளை அடையாளம் கண்டு கொண்டார். ஆயுதத்தை தாழ்த்தினார். அம்புகள் அவர் உடலை துளைத்தன. அம்பு படுக்கையில் அவர் படுத்தார். அப்போது அவர் மெல்லிய குரலில் சொன்னார், அம்பை, நான் தோற்றேன். உன் காதல் என் பிரதிக்ஞையை வென்றது. அவர் கண்களில் ஒரு துளி கண்ணீர் உருண்டது. அது பீஷ்மரின் முதல் கண்ணீரும் கடைசி கண்ணீரும் ஆயிற்று.